இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 13 முதல் 16 முடிய. அக்காலத்தில் சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டும் என்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். அந்த சிறு பிள்ளைகளை அதட்டக்கூடிய சீடர்களை கண்டிக்கிறார், கோபம் கொண்டு கண்டிக்கிறார். அந்த அளவிற்கு சிறு பிள்ளைகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதிகமாக அன்பு செய்வதை நாம் பார்க்கிறோம். என் அன்பார்ந்தவர்களே, இதோ நம்ம ஒவ்வொருவரையும் கடவுள் இந்த உலகத்திலே படைத்திருக்கிறார். அதற்காக நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். நம்முடைய பெற்றோருக்கு நன்றி சொல்லுவோம். சிறு பிள்ளைகளாக நாம் இருந்த பொழுது அவர்கள் நமக்கு பல நிலைகளிலே உதவி செய்து நம்மை பராமரித்து நமக்கு தேவையானவற்றை கொடுத்து வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். எனவே அந்த பெற்றோர், இன்னுமாக உடன் பிறந்தோர், நம் அருகில் இருப்பவர்கள், எத்தனையோ நபர்கள் நாம் சிறு பிள்ளைகளாய் இருந்த பொழுது நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் இந்த நாளிலே நாம் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அதே போல நமக்கு மற்றவர்கள் உதவி செய்திருக்கிறார்கள். நாம் சிறு பிள்ளைகளாய் இருந்த பொழுது நமக்கு அவர்கள் பல நிலைகளிலே உதவி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது நாம் வளர்ந்திருக்கலாம். நாம் அதே போல சிறு பிள்ளைகளுக்கு உதவி செய்ய, அவர்களை கவனித்து கொள்ள நமக்கு ஒரு பெரிய கடமை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், சிறு பிள்ளைகள் இயேசுவை தேடி வருகிறார்கள். அவர்களை இயேசுவிடத்தில் வரவிடாமல் தடுப்பது இயேசுவினுடைய சீடர்கள். ஒருவேளை நாமும் இந்த சீடர்களைப் போல ஒரு சில வேளைகளிலே நடந்திருக்கலாம். சிறு பிள்ளைகளை ஆண்டவர் இயேசுவிடத்திலே அவர்கள் வந்து அந்த இயேசுவை, அவருடைய அன்பை அனுபவிக்க முடியாத அளவிற்கு நாம் ஒரு தடையாக இருந்திருக்கலாம். எப்படி? எந்த நேரமும் அவர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். அவர்களுக்கு திறமையை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறோம். ஆனால் அவர்களை கோவிலுக்கு கூட்டி வருவதற்கு நாம் தடையாக இருக்கிறோம். படிப்பு என்பது முக்கியம் என்று சொல்லி நாம் அவர்களை கோவிலுக்கு ஒரு சில நேரங்களிலே அழைத்து வராமல் தடையாய் இருந்திருக்கிறோம். பல நேரங்களிலே நாம் அவர்களுக்கு இயேசுவை கொடுக்காமல் இருந்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய அன்பை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் சந்திக்கக்கூடிய, நீங்கள் பார்க்கக்கூடிய சிறு பிள்ளைகளிடத்திலே இயேசுடைய அன்பை குறித்து அவர்களுக்கு சான்று பகருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு செய்த நன்மைகளை சிறு பிள்ளைகளிடத்திலே சொல்லிக் கொடுத்து வளர்த்திடுங்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. அவருடைய அன்பு மேலானது, அந்த ஆண்டவருடைய அன்புதான் நிரந்தரமானது என்பதையெல்லாம் சிறு பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்று பல காரியங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நாம் பொருளாதார முன்னேற்றத்திற்காக பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நாம் ஆன்மீக காரியங்களிலே இந்த சிறு பிள்ளைகள் வளரும்படியான வாய்ப்புகளை எந்த அளவிற்கு நாம் உருவாக்கி கொடுக்கிறோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த சிறு பிள்ளைகளைப் போல நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று. அந்த சிறு பிள்ளைகளிடத்திலே அப்படி என்ன பண்பு இருக்கிறது? அவர்கள் கள்ளம் கபடம் இல்லாதவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களைப் போல எளிதாக மன்னிப்பவர்களாக, அவர்களைப் போல எளிதாக எதையும் நினைத்து கவலைப்படாதவர்களாக நாம் இருக்க வேண்டும். இதோ இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகளின் தலைமீது கரங்களை வைத்து ஜெபம் செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவருக்கு நாம் ஒவ்வொருவருமே குழந்தைகள்தான். ஆண்டவருக்கு நாம் ஒவ்வொருவருமே செல்ல பிள்ளைகள்தான். நம்முடைய தலையிலும் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே தன்னுடைய அருள் கரத்தை வைத்து ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய செல்ல பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிச்சயமாக வழி நடத்துவார். எனவே அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் நமக்கு தாயும் தந்தையுமாக இருக்கிறார். நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகள். எனவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம், எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். இந்த உலக மனிதர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் நமக்கு சொந்தம். அவர்தான் நம்முடைய தாயும் தந்தையுமாய் இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, என் அன்பு பிள்ளைகளே, என் அன்பு பிள்ளைகளை தடுக்காதீர்கள் என்று சொல்லி அன்போடு அரவணைக்கக்கூடிய தந்தை அந்த ஆண்டவரிடத்திலே வருவோம். அவருடைய அன்பை அனுபவித்திருக்கக்கூடிய நாமும் நம்மோடு இருப்பவர்களுக்கு அந்த அன்பை கொடுப்போம். குறிப்பாக நம்மை கவனித்து கொண்டவர்கள், நாம் குழந்தைகளாய் இருக்கிற பொழுது நமக்கு உதவி செய்தவர்கள் எல்லோரையும் இதோ இந்த நாட்களிலே நாமும் அன்போடு பார்த்து கொள்வோம், கவனித்துக் கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்தீரே ஆண்டவரே, நன்றி. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே இயேசுவே. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசிர்வதியும், ஆசிர்வதியும் ஆண்டவரே. இதோ எண்ணற்ற நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். நாங்கள் குழந்தைகளாக இருந்த பொழுது, சிறு பிள்ளைகளாக இருந்த பொழுது ஆண்டவரே, எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், நண்பர்கள், பக்கத்து வீட்டு நபர்கள் வழியாக நீர் எங்களுக்கு தேவையான உதவிகளையெல்லாம் செய்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாட்களிலே நாங்கள் அவர்களை நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவியை செய்யவும், அவர்களுடைய அன்பை, அவருடைய உதவியை நாங்கள் ஒருபொழுதும் மறக்காமல் ஆண்டவரே நன்றி உணர்வோடு இருக்கும்படியாய் நீர் ஆசிர்வதியும், எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதி. குறிப்பாக இதோ இந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.
விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீரே தொடும், உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசிர்வதியும். அந்த சிறு பிள்ளைகளை நீர் தொட்டு ஆசிர்வதித்தது போல இதோ உம்முடைய பிள்ளைகள் நோயாளர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே சமாதானமும் அன்பும் நிறைந்திருக்க வேண்டும். ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவும் மன்னிக்கவும் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யவும் நீர் கற்றுக் கொடுப்பீராக. இதோ குடும்பத்திலே குறிப்பாக பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்விற்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில ஆண்டவரே இவர்களுடைய ஜெபம் கேட்டு இவருடைய பிள்ளைகளை நீர் ஆசிர்வதியும். குடி நோய்களிலிருந்து கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே நீரே விடுதலையை தாரும். இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். எந்த தீமையும் எந்த தீய எண்ணமும் எந்த நோய் நொடிகளும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அவர்களுடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு, இதோ எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு அந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே இடம் கொடுப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மால் கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். நீர் கைவிட மாட்டீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் அழுகுரல் கேட்டு அன்று இஸ்ரேல் மக்களுக்கு நீர் விடுதலை கொடுத்தது போல எங்களை ஆசிர்வதிக்க வருவீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசிர்வதிக்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நீரே எங்கள் தலை மீது உம்முடைய கரங்களை வைத்து ஆசிர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.